வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். புத்துணர்ச்சியோடு பேசுகிறேன். காரணம் என்ன சொல்லு, இந்த வருஷத்தை ஆங்கில வருஷத்தை நம்ம இன்னைக்கு முடிச்சிட்டோம். நம்ம 31/12/2024 மார்கழி 16 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் விசேஷம் எதுவும் இல்லை, நைட்டு தான் விசேஷம். 12 மணிக்கு மேலே புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பிறகுது. அடுத்த நாளைக்கு அதை சொல்கிறேன். உங்களை அடுத்த வருஷம்தான் சந்திக்கணும், அப்போ சொல்கிறேன் அதை. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராடம், சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ரோகிணி. ஓகே, இன்றைய நாள் எல்லா ராசி பலன் என்னன்னா, மேஷ ராசிக்கு நன்மை பலன் தரக்கூடிய ஒரு நாள். மேஷ ராசிக்கு ஒரு நல்ல, அவங்க திறமையெல்லாம் இன்னைக்கு வெளிப்படும். சின்ன சின்ன விஷயங்களை சேர்ந்தது தானே ஒரு செயல், அதுல எல்லாம் கொஞ்சம் க்யூட்டாக இருப்பாங்க இன்னைக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா. மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புகழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். ஒர்க்கு நல்லா பண்ணுவாங்க, அடுத்தவங்க பாராட்டுவாங்க, ரொம்ப நல்லா. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்பை பொழிவார்கள், நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். நல்ல நாள் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு, அன்பு நிறைந்த நாள். சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செலவு செய்யணும். இன்னைக்கு மக்களுக்கு, குழந்தைங்களுக்கு, மனைவிமார்களுக்கு, நண்பர் வட்டாரத்தில் செலவு பண்ணுங்க. புத்தாண்டு பிறக்க போகுது, ஏன்னா ஃபைனு போட்டுற போறாங்க, இப்படி செலவு பண்ணிடுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு தான் இன்னைக்கு உறுதியா சில முடிவுகள் எடுப்பாங்க. அடுத்த வருஷம் வரப்போகுதுல, நீயோட முடிச்சுக்கிற, நாளைக்கு பார்த்து சரி எடுங்க, உறுதி எடுங்க, எது எது இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களை பற்றி ஒரு நல்ல வாழ்வு, ஸ்மார்ட்டாக இருக்கும் இன்னைக்கு, நல்லா இருக்கும், நீட்டாக. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து ஒரு உயர்வு தரக்கூடிய ஒரு ஒர்க்கில் அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகர்த்தல், தள்ளுதல், அப்படி நல்லா இருக்கும். தனுசு ராசி நேயர்கள்னா ஊக்கம், அவங்களுக்குள்ள வர்றது தான் ஊக்கம். அடுத்தவங்களாம் ஊக்கப்படுத்த முடியாது, நம்ம தான் ஊக்கப்படுத்திக்கணும். இந்த வேலையை எப்படியா நீ முடிச்சிடணும், இந்த வேலையை எப்படியா செஞ்சிடணும், இது குழந்தைக்கு இதை வாங்கி கொடுக்குறோன்னு சொன்ன அந்த மாதிரி ஒரு ப்ளசண்ட்டாக கொண்டு வந்துடணும் இன்னைக்கு. மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா சில சந்த மறதி நிறைந்த நாள், முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. ஏதோ அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் இன்றைக்கி இருக்கும், மறதி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி அலாரம் செட் பண்ணி பண்ணி முடியுங்க. கும்பராசி நேயர்களுக்கு வந்து காம்படிட்டிவ் ஸ்டார்ட் ஆகும், அவாய்ட் பண்ணுங்க, ஏற்றுக்கோங்க, அட்மிட் பண்ணுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. மீனராசி நேயர்களுக்கு எல்லா விஷயமும் கொஞ்சம் தாமதப்படும், கவலை பண்ணாதீங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இன்றைய நாள் நல்ல சிறப்பான நாளாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். கரணம் பற்றி பேசணும். நம்ம கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆமாம், மாதத்துக்கு ஒரு முறை தான் வழக்கு பண்ணணும். நல்ல காலம் மறக்க பார்த்தேன் சொல்லிட்டார். கிமிஸ்து கிணம், இந்த கரணம் வந்து மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும். அமாவாசை ஒட்டி வரும். ஒரே ஒரு நாள் வழக்கு போட்டால் 29 நாள் உங்களை பாதுகாக்கும். கிமிஸ்துக்கினம், இந்த கரணம் உள்ளவங்க இன்னைக்கு வழக்கு போடுங்க, நல்லா இருக்கும். இந்த வருஷம் இன்னையோட முடிய போது நம்ம இதை பற்றி பேசணும்னா நம்ம இன்னைக்கு என்ன பேசலாம் இன்னைக்கு வருஷம்? ஏன்னா மோட்டிவேட்டாக கொஞ்சம் பேசணும் இந்த இன்னைக்கு. ஏன்னா அடுத்த வருஷத்தை நீங்கள் எதிர்கொள்றீங்க. இன்னைக்கு நைட்டோட முடியுது வருடம். நீங்கள் உங்கள் பாதையை தேர்ந்தெடுங்கள். எதில் நம்ம டிராவல் பண்ணணும், நம்ம எதில் முயற்சி செய்யணும். நிறைய பேர் செய்யறது தவறு எது தெரியுமா? சொன்னா நம்ப மாட்டீங்க. அவன் என்ன சொல்லிடுவானோ, இவன் என்ன சொல்லிடுவானோ, இவன் என்ன சொல்லிடுவானோன்னு இவனோட உண்மைத்தன்மை வெளியில வராமே போயிடுது. அடுத்தவனுக்கு அசிங்கப்படுத்தி அசிங்கமாயிடுமோன்னு பயந்து. ஒரு சூட்சமத்தை உங்களுக்கு சொல்றேன், நல்லா பாருங்க. உங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒன்று முயற்சி பண்றீங்க, அசிங்கப்படும். உங்களை பத்தியே உங்களுக்கு தெரிஞ்சது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிற காலகட்டத்துல அடுத்தவன் என்ன நினைப்பான்னு உங்களை பத்தி அவன் என்ன நினைக்க போறான்? அவனை பத்தி அவனுக்கு தெரியாது. உங்களை பத்தி நினைக்கவே மாட்டான். ஆனா நீங்க தான் பயந்து நிற்கிறீங்க. அதனால எந்த ஒரு முடிவா இருந்தாலும் இந்த வருடத்துக்கு நீங்க எடுக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அடுத்தவனுக்கோசம் முக்கியத்துவம் கொடுக்காம உங்க பாதையை தேர்ந்தெடுத்து அதுல நடக்க ஆரம்பிங்க. அடுத்த வருஷம் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.